நட்சத்திர கனவுகள் அத்தியாயம் 14. இதமான குளிர்காற்று வீச ஜாக்கிங் உடை ஷூ அணிந்து கொண்டு தமிழ்ச்செல்வியோடு நடந்து வந்தார் பசுபதி. பல வருடங்கள் கழித்து தன் மகளோடு நடப்பது போன்ற உணர்வு அவருக்கு. அதித்தி கல்லூரியில் படிக்கும் போதே இப்படி வாக்கிங் ஜாக்கிங் சென்றது. அதன் பின் தனியாக சென்றவருக்கு இன்று இந்த பெண்ணோடு வந்தது புத்துணர்வோடு இருந்தது. என்னம்மா படிக்கிறேன்? பிஎஸ்சி கடைசி வருஷம் படிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு ஐடியால இருக்க? பிஜி தான், கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ண போறேன். எப்படியாவது ஏதாவது ஒரு நல்ல வேலை வாங்கிடணும். எதுக்காக கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன்? வேற எதுக்கு, எல்லாருக்கும் பெருமை சேர்க்க, அதுவும் என்னை வளர்த்த இந்த குடும்பத்துக்கும் தான். கூறியவளின் குரல் உள்ளே செல்ல ஏன் என்றும் புரிந்து கொண்டார். தேவா தன் குடும்பத்தார் அனைவரை பற்றியும் கூறியிருந்தான். இது தமிழ்ச்செல்வி தன்னை போலே என்று கூறியிருக்க பரிதாபம் இல்லாமலே பிடித்து போனது அவருக்கு. இந்த ஊர்ல மொத்தம் எத்தனை வீடு இருக்கும்? இது என்னதுமா ஸ்கூல் மாதிரியே இருக்கு, சின்ன கட்டிடமா வேற எது இருக்கு? ஸ்கூல் தான் மாமா, 1 to 5 வரைக்கும் இருக்கு. நாங்க எல்லாருமே இங்கதான் படிச்சோம். பெரிய ஸ்கூல், ஊரை விட்டு தாண்டனா இந்த ரோட்லயே போனா 2 கிலோமீட்டர் தூரம் தள்ளி இருக்கு. அதுக்கு நாங்க சைக்கிள்ல தான் போவோம். ஹே தமிழு, யார் இவங்க புதுசா தெரியறாங்க? முத்தத்தை பெருக்கி கொண்டிருந்த ஒரு பெண்மணி கேட்க, எங்க புது அண்ணியோட அப்பா என் மாமா என பெருமையாக கூறினாள். அதே நேரம் பால்காரர் எதிரே செல்ல, அண்ணே வீட்டுல கூட கொஞ்சம் பால் கொடுத்துருங்க வண்டியில் செல்பவரை பார்த்து கத்தவும், சரி பாப்பா என்றவாறு அவரும் சென்று விட்டார். இந்த போறாங்களா மாமா, இவங்கதான் நம்ம பண்ண பால்காரரு. நான் வீட்டுல எல்லாருக்கும் பால் ஊத்திட்டு மீதி பாலைத்தான் டிப்போல போய் ஊத்திட்டு வருவாங்க. சாயங்காலம் தான் உங்களை பண்ணைக்கு நானும் கோழி பண்ணைக்கும் கூட்டிட்டு போறேன். பக்கம்தான், இப்ப போனா கிளீன் பண்ணிருக்க மாட்டாங்க என நடந்தவாறே பேசிக்கொண்டே செல்ல அவரும் இன்னும் சிலவற்றை கவனமோடு கேட்டுக்கொண்டார். பின்னாளில் தங்களின் குடும்பத்துக்கு உதவும் அல்லவா என்ற எண்ணத்தோடு. ஆக மொத்தம் இந்த பொண்ணோடு வந்ததில் அறியாதவற்றையும் கூட அறிந்து கொண்டார். சரிங்க மாமா, நான் இங்கனே நிக்கிறேன், நீங்க வேணா இந்த ரோட்ல கொஞ்ச நேரம் ஓடிட்டு வரீங்களா? இப்ப யாரும் எந்த வண்டியும் வராது. எங்க ஊருக்கு மொத பஸ்ஸே 8 மணிக்கு தான். இல்லடா குட்டிமா, வீட்டுக்கு போவோம், நேரமாச்சு, நடந்ததே போதும், வயசானவல்ல, நடந்ததுக்கு அப்புறம் ஓடுனா கால் வலிக்கும் என்றதும் அவனை மேலிருந்து கீழ்வரை கண்டாள். என்னம்மா அப்படி பாக்குற? இல்ல வயசானவங்களும் சொன்னீங்களே மாமா, அதான் பார்த்தேன். நீங்க இன்னும் எங்க தானே இருக்கீங்க? பேசாம நானும் அண்ணன் உங்களை மாதிரி டாக்டர் படிச்சிருந்தா என்னையும் சரி மத்தவங்களையும் சரி நல்லா பாத்துட்டு இருந்திருப்பேன் நானு. கூறியவாறே திரும்பி நடக்க, நீ அதுக்கு படிக்காமலே எல்லாரையும் நல்லா பார்த்துப்பேயம்மா என இருவரும் வந்த பாதையிலே வீடு நோக்கி திரும்பி நடந்தனர். இளந்திரையன் அறைக்குள் முதலில் எழுந்த யாழ்மதி சோம்பல் முறித்தவாறு பெட்ஷீட்டினை விலக்கி எழுந்து அமர்ந்தாள்.
திரும்பி காண கரங்கள் இரண்டையும் ஒன்றாக கோர்த்து தலைக்கு வைத்து அதில் சாய்ந்து தூங்கிக் கொண்டிருக்க ஏன் என்றே தெரியாது இதழில் புன்னகை மலர்ந்தது. உனக்கு வந்த விதிய பாரேன், எதிர்பாராத கல்யாணம். அவன் அவன் பொண்ணு கிடைக்காம கஷ்டப்படுறான், ஆனா உனக்கு நான் ஈஸியா கிடைச்சிட்டேன். தூங்கு, நிம்மதியா தூங்கு நினைத்து கொண்டு எழ இரவு தான் கலட்டி வைத்த நகைகள் டேபிளின் மீது அப்படியே இருந்தது. எழுந்து அதனை எடுத்து தன் பேக்கில் இருந்த நகைப்பெட்டியில் வைக்க கரங்களிலோ அவன் அணிவித்த பிரேஸ்லெட். ஏனோ கலட்ட மனம் வரவில்லை. எதற்காக தனக்கு திடீரென வாங்கி கொடுத்தான்? தனக்கு இது அதிகம் பிடிக்கும் என இவனுக்கு யார் கூறியது? பிடிச்சிருக்கா என்று கேட்டதுக்கு கூட தான் பதில் சொல்லவில்லையே. நினைத்து கொண்டே எழ அவனும் இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருந்தான். அப்போதுதான் நினைவுக்கு வந்தது சிறு வயதில் இவன் தன்னை பாடாய் படுத்தி எடுத்து பயம் காட்டியது. இதழில் குறும்புமென்ன மெல்ல தன் கொலுசொலி சத்தம் கேட்காது நகர்ந்து அவனின் அருகில் வந்து நின்று ஆழமான கையை முன்னே அசைத்து அசைத்து பார்த்தாள். 100% தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறான் என்பது புரிய ஒரு நொடி யோசித்தவளோ அங்கே அழகு பொருட்களில் இருந்த பிளாஸ்டிக் பூவினை எடுத்து கூச்சம் முட்டிவிட கொசுவென தட்டிவிட்டு ஒரு புறமாய் படுத்தான். நானே எழுந்ததுக்கு அப்புறம் உனக்கு என்னடா இன்னும் தூக்கம் உன்ன நினைத்து பொறுமியவள் அவரின் செவி அருகே ஆ என கத்த விளையாட்டோ விபரீதமானது. எரிச்சலோடு ஏய் உன்ன கத்தியவனோ பட்டன தன்னை நோக்கி குனிந்திருந்தவளின் கன்னத்திலே ஓங்கி அறைய நிலையில்லாது தடுமாறி கீழே விழுந்து விட்டாள். அதன் பின்னே தன்னிலை உணர்ந்து உறக்கம் கலைந்து தன் நண்பன் இல்லை என்ற எண்ணம் தோன்ற பட்டன எழுந்து கீழே கண்டான். கன்னத்தில் கை வைத்தவாறு தரையில் விழுந்திருந்தாள் யாழ்மதி. தன் தலையில் அடித்துக் கொண்டவனோ, சாரி மதி, சாரி சாரி, என் ரூம்மேட் பிரதாப் இப்படித்தான் பண்ணுவான், அந்த நினைப்புல அடிச்சுட்டேன், சர்வேஷுமே அப்படித்தான் இருந்திருக்கான், சாரிடி என் செல்லல. மன்னிப்பு வேண்டி கொஞ்சி அவளை தூக்க முயற்சி பண்ண அவன் காலிடுக்கில் தன் கால் வைத்து மடக்கி அவனை கீழே தள்ளிவிட்டு எழுந்து நின்றாள். என்கிட்ட பேசாத போடா கத்தியவளோ கட்டிலில் எடுத்து வைத்த உடையை எடுத்துக்கொண்டு டங் டங் என கோபமோடு குளியலறைக்குள் புகுந்தாள். அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? என்னதான் அவ விளையாட்டுக்கு பண்ணாலும் நீ இப்படியாடா கை நீட்டுவ, அதுவும் பலமா போச்சு, இனி காலம் முழுக்க நீ சாகத்தான் போற இவகிட்ட. இத சொல்லி காட்டியே நீ என்ன செய்ய காத்திருக்காளோ? நெற்றியில் கை வைத்து புலம்பலோடு அப்படியே அமர்ந்து விட்டான். ஜாக்கிங் முடித்துக் கொண்டு தமிழும் பசுபதியும் வீட்டுக்கு வர ஹாலில் அமர்ந்திருந்த சங்கரமூர்த்தி வரவேற்றார். என்ன சம்பந்தி நடந்துட்டு வரீங்களா? இப்பதான் வேலைக்காரி சொன்னா வாக்கிங் போயிருக்கேன்னு. என்ன குட்டிமா ஊரே சுத்தி காட்டிட்டியோ? ஆமாப்பா, அப்படியே நாங்க ரொம்ப பேசணும். அப்பா இன்னைக்கு நான் தான் கோலம் போட்டேன், நீங்க பாத்தீங்களா? அண்ணி இன்னும் எழுந்து வரலையா? மேலதான் இருக்காங்களோ?
அவங்க கிட்ட நான் காட்டணுமே என தன் தந்தை அமர்ந்திருந்த சோஃபாவின் கைப்பிடியில் அமர்ந்து அவரை கட்டி கொண்டு பேசினாள். நீ போட்டா என்னைக்கு நல்லா இல்லாம இருக்கும் சொல்லு. போ போய் உன் அம்மா கிட்ட சொல்லி மாமாக்கு காஃபி வாங்கிட்டு வந்து கொடு என்றதும், மாமா உங்களுக்கு காஃபியா டீயா? எதுனாலும் குடிப்பேம்மா, நீங்க எங்களோட விருந்தாளி, அதனால நானே போட்டு கொண்டு வரேன் கூறிய தமிழ்ச்செல்வி துள்ளலோடு கூற அவளை கண்டு புன்னகைத்தார். என் சின்ன மக எப்பவும் அப்படித்தான், இவளை பார்த்தாலே எனக்கு எல்லா கவலையும் மறந்து போயிரும். சரியா சொன்னீங்க சம்மந்தி, நல்ல பொண்ணா இருக்கா என்றதும் ராதிகாவும் வர அன்று கோவிலுக்கு செல்வது கறி விருந்து நிகழ்ச்சி பற்றி பேசினர். தன் கரங்களாலே காஃபியும் கேப்பை ரொட்டியும் கொண்டு வந்து முன்னே வைத்தவளோ, குட் மார்னிங் அத்தை, இந்தாங்க காஃபி என்று அவளே எடுத்தும் கொடுக்க இன்பமாய் வாங்கி கொண்டனர். சூப்பர்மா, அருமையா இருக்கு காஃபி. அவள் கேட்பதற்கு முன்னே அவர் மனம் நிறைந்து பாராட்ட, thanks மாமா, அத்தை உங்களுக்கு போட்டு தர காஃபியை விடவா என் காஃபி நல்லா இருக்கு? குண்டினை தூக்கி வீசுவது போல் விழிகளில் குறும்பு மின்ன கேட்க, அவளோட காஃபியோட உன்னோட காஃபி தாமா பெஸ்ட் என்றதும் குதூகலித்தவள், சும்மாதான் கேட்டேன், தப்பா நினைச்சுக்கிறாங்க அத்தை, மாமா நான் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன் கூறியவாறு அங்கிருந்து பட்டாம்பூச்சியாய் பறந்து விட்டாள். என்னங்க வந்த மறுநாளே புது ஃப்ரெண்டு கிடைச்சிட்டாங்க போல உங்களுக்கு? ராதிகாவோ தமிழை நினைத்து கேட்க அவரும் ஆமென தலையசைத்தார். தலைக்கு குளித்து சாஃப்ட் சாரி ஒன்றினை கச்சிதமாய் கட்டிய அதித்தியின் மனமும் உள்ளமும் நிறைந்து இருந்தது. இரு தினங்கள் முன்வரை தான் பசுபதியின் மகள், ஆனால் இன்றோ தேவாவின் மனைவி. நினைக்கையிலே உள்ளம் பூரித்தது. அங்கிருந்த ஜன்னல் ஸ்கிரீனை விலக்கி அதனை திறக்க வீதிகளில் ஆள் நடமாட்டம். பக்கத்து வீடு தங்கள் முற்றத்தில் அழகான வண்ணக்கோலம். இதுவே இதமான சில்லென்ற காற்று, காற்றாடி கூட தேவையில்லை என்பது போல். இடையை தொட்ட கூந்தலை வேடிக்கை பார்த்தவாறே ரசித்து துவட்டி கொண்டிருந்தாள். சில வினாடி செல்ல பின்னிருந்து ஒரு கரம் அவளின் இடையோடு கோர்த்து அணைத்து கழுத்து வளவில் முகம் புதைய சினுங்கினாள். தேவா, என்ன பண்ற? விடு, புடவெல்லாம் கசங்குது. அழகா இருக்குடி. என்னது டீயா? ஆமாண்டி என் பட்டு பொண்டாட்டி. கொஞ்ச அது சில நொடி மயங்கியவள் பின் ஒரு வழியாக போராடி விலக்கி விட்டாள். மணியை பாருங்க, 9ஆவது போது, எல்லாரும் காத்துட்டு இருப்பாங்க, நேரமாகுது வாங்க. அழைத்தவாறு நெற்றி வயிற்றில் குங்குமம் வைத்தவள் அவனுக்கு லேசாக நெற்றியில் வைத்துவிட்டு பின் தன் கூந்தலை கிளிப் மாட்டினாள். ஓகே பர்ஃபெக்ட், முடிஞ்சது. எப்படி இருக்கேன்? தன்னவனை கண்டு கேட்க அவனோ சூப்பர் என சைகை செய்து நெருங்கி வர சுதாரித்துக் கொண்டாள். பின் தேவாவை அழைத்துக் கொண்டு அறையை விட்டு வெளியே வர அதே நேரம் கீழே ஹாலில் அனைவரும் குளித்து முடித்து தயாராகி உண்பதற்கு வந்திருந்தனர். சாப்பாடு ரெடி, சாப்பிடலாம், வாங்க வாங்க எல்லாரும்.
விஷாலாட்சியும் தமிழ்ச்செல்வியும் அனைவரையும் அழைக்க பாட்டியையும் அழைத்து கொண்டு வந்தாள் தமிழ்ச்செல்வி. அதே நேரம் மாடியில் சத்தம் கேட்டு திரும்ப தேவாவின் கரங்களை பற்றி கொண்டு விட்டால் அவனை பின்னே மறைந்து விடுவாள் போல் அதித்தியும் தன் வீடே என்றாலும் அனைவரும் தன்னை பார்க்க கூச்சமோடு நடந்து வந்தான் தேவா. தன் சித்தப்பா மண்டபத்தில் வைத்து கூறியது உண்மைதானோ? மகனின் சந்தோஷத்தில் தானே உன் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கிறது என்று நினைத்த சங்கரமூர்த்தியும் ஆனந்தம் கொண்டார். அன்னையை கண்டதும் அவரின் அருகில் வந்து நின்று கொள்ள மகளின் முகத்தில் இருக்கும் வெக்கமே போதுமே அவர்களின் இனிமையான தாம்பத்திய வாழ்க்கைக்கு. ஆசீர்வாதம் வாங்கிக்கோ பெரியவங்க கிட்ட, ராதிகா மெல்ல கூற கணவனோடு சேர்ந்து அனைவரிடமும் ஆசீர்வாதம் வாங்க விஷாலாட்சியோ பூவினை தர கூந்தலில் வைத்துக் கொண்டாள். என்ன இன்னும் இலா அண்ணனையும் மதியம் மட்டும் காணோமே, தமிழ்ச்செல்வி கூற சங்கரமூர்த்திக்கு தன் பிள்ளை என்று நினைப்புதான் எப்போதும். அதே எண்ணத்தில் அடே இலா, அம்மாடி மதி மேலே பார்த்து கத்த வருகிறேன் என மதியின் குரல் மட்டும்தான் வந்தது. சரி வாங்க சாப்பிட போவோம், வருவாங்க என்றதும் அனைவரும் சென்று அமர உணவும் பரிமாற வேகமாய் கீழே இறங்கி வந்தாள் யாழ்மதி. மாடிப்படிகளில் கொலுசொலி ஓசை கேட்க புடவை அணிந்தும் தடதடவென யாழ்மதி இறங்கி வந்தாள். அதனை கண்ட சங்கரமூர்த்திக்கோ சிறு வயதில் வேகமாய் ஓடி வருபவளை தன் கரங்களில் தூக்கி கொஞ்சியதுதான் நினைவுக்கு வந்தது. நன்றி.